Hi friends, welcome to Santhosh Vlog. உங்களை அன்புடன் வர வைக்கிறேன் இந்த சேனலுக்கு. நிறையா பேர் உங்களுக்கு இந்த சேனல் தெரியாது. எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டான ஒரு சேனல் கிடையாது. என்ன சொல்ல போகிறேன்னா, 2024 என்னுடைய அந்த வாழ்க்கை எப்படி நான் எப்படி வாழ்ந்தேன் அப்படின்னு தான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதையாக சொல்ல போகிறேன். உங்களுக்கும் நீங்கள் 2024 நீங்களாம் எப்படிலாம் இருந்தீங்க, என்னென்ன கஷ்டங்களை அனுபவிச்சிங்க, என்னென்ன பண்ணீங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணீங்க, ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே எனக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் பண்ண ஒரு சில விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி நான் வந்து 2024 ஒரு வெள்ளிப்பட்டியில் சில்வர் ஒர்க் வேலை செஞ்சிட்ருந்தேன். ஆனால் பட் அது சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய சுவாரஸ்யமானலாம் ஒர்க்கெலாம் கிடையாது. எப்படி சொல்கிறது, 8 மணிக்கு எந்திரிக்கணும். நைட்டு 10 மணி வரைக்கும் வேலை ஒர்க்கு. இடையில வந்து ரெஸ்ட்டு, 1 ஹவர் ரெஸ்ட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா ரூம் அவங்களே கொடுத்துருவாங்க, சாப்பாடும் அவங்களுது. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன அங்கே இது ஒர்க்கு தான். ஆனால் டைமிங் பார்க்காம நம்ம வேலை செய்யணும். அந்த அளவுக்கு நம்ம உழைச்சிட்டே இருக்கணும். என்ன தான் நம்ம கரெக்டாக அவங்களுக்கு உழைச்சி நம்ம டைம் பார்க்காம உழைச்சி கொடுத்தாலையும் அந்த எப்படி சொல்கிறது, வேலைக்காரனுக்காக ஒரு நல்ல ஒரு இது கிடையாது. கண்டிப்பாக அங்கே ஜால்ரா அடிக்கிறவங்களுக்கும் அங்கே கரெக்டாக ஓபி அடிக்கிறவங்களுக்கு தான் கன்ஃபார்ம் கண்டிப்பாக அங்கே வேலை நடக்கும். அதாவது நிரந்தரமாக அங்கே இருக்க முடியும். நம்ம நியாயமாக நடந்துக்கிட்டு கரெக்டாக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி இது பண்ணாலே அங்கே கண்டிப்பாக எதுவுமே பெனிஃபிட் கிடையாது. அப்புறம் அந்த வேலையை கொஞ்சம் ஃபேமிலி கஷ்டத்துக்காக செஞ்சிட்ருந்தேன். ஆனால் அது பட் எனக்கு இன்ட்ரெஸ்ட் பெருசாக இல்லை அதில். என்ன தான் நம்ம வேலை செஞ்சாலே நமக்கே ஒரு கெட்ட பேர் தான் வருது. அதனால நம்ம அந்த வேலையை விட்டு நம்ம ரிசைன் பண்ணிட்டோம். ரிசைன் பண்ணிட்டு அப்படி கொஞ்சம் ஊர்லேயே சுற்றிட்டு இருந்தேன். சும்மா வீட்டிலே இருக்கிறதுனா எப்படின்னா, காலையில் எழுந்திரிக்கிறது, வீட்டில் 2 மாடு இருக்குது, அதை மேய்ச்சிக்கிட்டு, ஆட்டுக்குட்டி இருந்தது அதை மேய்ச்சிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் லவ் போயிட்டுருந்தேன். அதுக்கு முன்னாடியே லவ் போயிட்டுருந்தது. எப்படி சொல்கிறது, ஒரு அழகான பொண்ணுன்னு சொல்லலாம், எனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணுன்னு சொல்லலாம். அவங்கள லவ் பண்ணி அது ஒரு எவ்வளையோ சண்டை, நாங்கள் 2 பேரும் சண்டை அடிப்போம். ஆனால் அது பெரிய சுவாரஸ்யமான சண்டைலாம் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சொல்லணும்னா வச்சுக்கோங்க, உங்களுக்குலாம் டைமே பற்றாது. அந்த அளவுக்கு ஒரு சண்டை போயிட்டுருக்கும் பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு நாங்கள் சண்டை அடிச்சுக்குவோம், மாற்றி மாற்றி சண்டை அடிச்சுக்குவோம். அது இல்லாமல் ஏதாவதுன்னா ஒரு நாளைக்கு ஒரு வாரம் மினிமம் ஒரு 3 டேஸ் 2 டேஸ் பேசாமல் இருப்போம். ஆனால் நாங்கள் சேர்ந்துக்குவோம். அந்த அளவுக்குலாம் பெருசாலாம் எங்களுக்குள்ளே சண்டை வந்தது கிடையாது. இருந்தாலும் எனக்கு எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு லவ்வோட செகண்ட் லவ் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதுவும் என்னுடைய மோட்டிவேஷன் சொல்லலாம். நிறைய விஷயத்துக்கு எனக்கெலாம் அட்வைஸும் பண்ணியிருக்காங்க அவங்க.
ரொம்ப சொல்கிறது, அவங்கக்கிட்ட ஏதோ சொல்கிறது காசு பணம் இல்லைனா கூட அவங்கக்கிட்ட கரெக்டாக ஒரு அன்பு, ஒரு கேரிங்கு நல்லாவே இருக்குது. அது பெருசாக சொல்லலாம் நமக்கு. என்னங்க காசு சொல்கிறது, கடைசியில் நம்ம என்ன காசு பணத்தை கூட கொண்டு போகிறோம். நமக்கு ஒரு நல்ல ஒரு அன்பும் நல்ல ஒரு பாசமும், ஒரு நான் இருக்கேன், ஏதோ ஒரு தோள் சாய்ந்து சொல்கிறது, ஏதோ ஒரு முடியாத பட்சத்தில் நம்ம கீழே உட்கார்ற நேரத்தில் நான் இருக்கேன், எந்த வெற்றி எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறியா சாஞ்சு நீங்கள் அதில் ஒன்று தோல்வி எல்லாமே தோல்வி சகஜம்தான், ஒரு தட்டி நான் இருக்கேன் அப்படின்ட்டு தோள் கொடுக்குறது, கை கொடுக்குறதுக்கு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு நண்பராக, ஒரு நண்பியாக, ஒரு தோழியாக, ஒரு லவ்வராக, ஒரு மனைவியாக எல்லாம் கிடச்சது எனக்கு பெரிய பாக்கியம். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே லவ் போயிட்டு இருந்தது. அப்புறம் 2024 எண்டில் அப்புறம் வீட்டில் அவங்க வீட்டில் வர வச்சோம். அப்புறம் சமீபத்தில் இப்போ தான் அந்த மேரேஜ் நடந்தது எனக்கு. எப்படி சொல்கிறதுனா, எந்த பண்டிகை அப்போனா ஓணம் பண்டிகை அப்போ தான். கரெக்டாக ஓணம் பண்டிகை அப்போ எனக்கு மேரேஜ் நடந்தது. அப்போ கும்பகோணத்தில் போய் எப்படி சொல்கிறது, இன்றைக்கி ஈவினிங் கரெக்டாக ஒரு மணி 7 மணிக்கு கிளம்புனோம். காலையில் விடியகாலம் மேரேஜ் நடந்தது. பண்ணிவிட்டு அப்படியே இப்போ வாழ்க்கை அவங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்ம அவங்களுக்கு பெருசாக நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. வருவாங்க, அவங்களும் லீவில் வருவாங்க. வந்தோடனே ஒர்க்கு ஏதோ வீட்டில் என்ன ஒர்க் இருக்கோ அதை பண்ணிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் லைஃபு நான் இப்படியே அங்கே வேலை, அந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கேயே விவசாயம் பாருங்கள். இதெல்லாம் மாட்டுக்கு அதாவது செஞ்சோளம் விதைச்சி எல்லாம் பாருங்கள், தண்ணி கட்டிகிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஷார்ட் வீடியோவில் பற்றி இப்போ போட்டிருப்பேன், பேசியிருப்பேன். பாருங்க தண்ணி பாய்ச்சிட்ருக்கேன். வாங்க நண்பர்களே, தண்ணி ஒரு பாஞ்சிச்சு நினைக்கிறேன். ஆமாம் பாருங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த மாதிரி மாட்டுக்கு தேவையானது தட்டி வரைச்சிட்டு அப்படியே பாருங்கள். நம்ம மேலே பார்த்தீங்கன்னா பூந்தோட்டம் இருக்குது. அப்படியே பூச்செடி நட்டு வச்சுருக்கோம். அதுவும் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். ஏற்கனவே நிறையா வீடியோலாம் பூச்செடியை பற்றி நான் பேசியிருப்பேன். கேட்டிருந்தா முழுசாக அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி வீடியோலாம் நிறையா நாங்கள் விவசாயம் தான் முக்கால்வாசி. ஏன் நம்ம போய் அடுத்தவங்களுக்கு நம்ம நைட்டாக போல் உழைச்சி நம்மளுக்கு போதுமான ஊதியம் கிடைக்கிறது கிடையாது. அது இல்லாமல் நல்ல ஒரு பேரும் கிடைக்க போகிறது கிடையாது. எப்படி இருந்தாலையும் இவன் நல்ல ஒரு வேலைக்காரன் அப்படின்னு நமக்கு பட்டம் கொடுக்க போகிறது கிடையாது. அதனால் நம்ம காட்டில் நம்ம தோட்டத்தில் நாம் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி நாம் உழைச்சி நம்ம முன்னேறது ரொம்ப பெரிய விஷயந்தான். அது பெரிய விஷயம் இல்லை, பெருமைக்குரிய விஷயம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு ஒரு இந்த தோட்டத்தில் எப்போ செடி வைக்கணும், எப்போ நடணும், எப்போ அறுவடை செய்யணும் அப்படின்ட்டு ஒரு நமக்கு தெரியும்.
அப்போ தான் உங்களுக்கு எப்போ அறுவடை பண்ணணும், நம்ம எப்படி லாபம் கிடைக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதனால் நம்ம காட்டில் உழைக்கிறது நம்மளுக்கு பெருமை சொல்கிறது பெருமை விஷயந்தான். இந்த மாதிரி தாங்க நானும் இப்போ வந்து அந்த ஒர்க்கை விட்டு, அந்த வேலையை விட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பக்கம் ஆகுது. விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன், வேறு எந்த வேலைக்கும் போகிறதில்ல. நமக்கு தெரிஞ்ச ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா ப்ளம்பிங்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு தான். பெரும்பாலும் வந்து எலக்ட்ரிக்கல் ரெண்டு ஒர்க்கும் நான் விரும்பி வேலை செய்வேன். அது எங்கே ஏதாவது ஊரில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரிஞ்சவங்க கூப்பிட்டா போய் நான் ஒர்க் பண்ணி கொடுப்பேன், நல்லா நீட்டாக செஞ்சு கொடுப்பேன். அந்த எந்த ஃபால்ட்டு நம்ம அந்த ஒர்க்கில் எதுவும் வந்தது கிடையாது. மேபி நம்ம அந்த ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கோம். அது போக காட்டில் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு, அப்புறம் மாடு இருக்குது, அது பிடிச்சி கட்டிட்டு, அப்புறம் ஆட்டுக்குட்டி இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கு. இதுதான் வாழ்க்கை, 2024 வாழ்க்கை. ரொம்ப அதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். ஏன்னா வெளியே கோயம்புத்தூருக்குலாம் வேலைக்கு போனால் ஃபஸ்ட்டு அந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்லாம் தெரியாதுக்கு முன்னாடி களை வேலைக்கு போயிட்டு ரொம்ப சிரமப்பட்டேன், கஷ்டப்பட்டேன். அப்புறமா இந்த வேலைக்கு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்து இப்போது விவசாயம் வரையும் ஓரளவுக்கு கற்று வச்சுருக்கேன். எல்லாம் எங்கே எப்படி சொல்கிறது, எந்த பயிர் போட்டால் எப்படி எந்த மகசூல் கிடைக்கும், எப்போ நம்ம பூச்செடி நட்டால் எப்போ அறுவடை செய்யலாம், அந்த மேற்கொண்ட விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேற்கொண்டு நம்ம விவசாயம் பண்ணாலே நம்ம தைரியமாக களத்தில் இறங்கி நாமளே விவசாயம் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து விவசாயம் பிடிக்கிறதில்ல, அது ஏன்னே தெரிய மாட்டேங்குது. கன்ஃபார்ம் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து விவசாயத்தை பெரும்பாலும் வந்து லவ் பண்ணுங்கள். எல்லாருமே சொல்கிறது விவசாயத்தை வந்து விவசாயம்னாவே அப்படியே ஒரு வீடியோ போட்டால் அப்படியே ஸ்கிப் பண்ணி விட்டு போயிடுறீங்க. மறக்காமல் வந்து விவசாயத்தை வந்து முக்கியத்துவம் கொடுங்க. ஏன் அதை பற்றி முழுக்க முழுக்க விவசாயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னா, இன்றைக்கி எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு விவசாயியும் இன்றைக்கி வந்து பாடுபட்டால் தான், கஷ்டப்பட்டு அவங்க வேலை செஞ்சு உழைச்சாதான், எங்களை மாதிரி விவசாயம் உழைச்சாதான் உங்களுக்கு வந்து டவுனில் வெங்காயத்துலேருந்து மேற்கொண்டு பூண்டு, பருப்புலேருந்து மிளகாயிலேருந்து காய்கறிலேருந்து அரிசிலேருந்து எல்லாம் கிடைக்கிது. ஆனால் பட் விவசாயம் இல்லைனாவே இது பூரா வாழ்வாதாரம் பூரா அழிஞ்சு போயிடும். ஏன்னா பெருசாக யாருமே வந்து விவசாயத்தை வந்து அன்லைக் பண்ணுறாங்க, எல்லாமே அன்லைக் பண்ணுறாங்க, லைக் பண்ணுறது கிடையாது. அதனால் கன்ஃபார்ம் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கும் விவசாயம் பிடிக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க மறக்காமல். ஏன்னா என்னுடைய வாழ்க்கை வரலாறு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும், பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு, அதனால் சொல்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏற்றுக்கோங்க, இல்லை அப்படி எனக்கு பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஸ்கிப் பண்ணி விட்டு தள்ளி விட்டு உங்கள் ஒர்க்கை நீங்கள் பாருங்கள். ஏன்னா நான் சொல்கிறது எனக்கு தெரிஞ்சது ஏதோ உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், நம்மளுக்கு எந்த விஷயமே வந்து நாங்கள் வில்லேஜில் பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதுவும் வாங்க போகிறது கிடையாது, டவுனில் வாங்க போகிறது கிடையாது. எல்லாமே எங்கள் தோட்டத்திலேயே விளையக்கூடியதான். எங்கள் சொல்கிறது இளநீ கொண்டு மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா தெரியும், தென்னை மரத்தில் பாருங்கள், இதெல்லாம் வந்து ஆர்கானிக் இளநீ தான். நாங்கள் ஒரு இளநீ கூட நாங்கள் காசு கொடுத்து நாங்கள் வாங்க குடிக்கணும் சாப்பிடணும் அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு தோணுச்சுன்னா நாங்கள் மரத்தில் ஏறி பறித்து சாப்பிடுவோம். அது டேஸ்ட்டே தனி சுவையாக இருக்கும்.
ஒரு இளநீ சாப்பிட்டா வந்து ஒரு குளுக்கோஸ் சமம் சொல்லுவாங்க. நாங்கள் மேக்ஸிமம் வந்து எங்களுக்கு உடம்பு சரியில்லை இல்லை ஏதாவது அப்படின்னா கன்ஃபார்ம் உடனே இது வயிறு எரிச்சல் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா தினமும் காலையில் ஒரு இளநீ, அதாவது 5 மணிக்கு இல்லை ஒரு 4 மணிக்கு மேபி வெறும் வயிற்றுல சாப்பிட்டா இளநீ சாப்பிட்டவங்க ரொம்ப நல்லது. அந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் இங்கே இயற்கையாக கிடச்சிக்குது. சில பேர்த்துக்கு இதெல்லாம் உங்களுக்கு நம்ம சொன்னால் தான் புரியும், சில பேர்த்துக்கு சொன்னாலும் புரியும். ஏன்னா அவங்க விவசாயத்தை பற்றி அவங்களுக்கு சில பேருக்கு தெரியும். ஏன்னா வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், வில்லேஜில் இல்லாத டவுன் சிட்டியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தெரியாது. கன்ஃபார்ம் கொஞ்சம் விவசாயம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க, எல்லாத்துக்குமே வந்து இது பண்ண வேண்டாம். இங்கே பாருங்கள், இந்த காட்சியை பார்க்குறீங்களா? இப்போது எவ்வளோ பசை பசைன்னு கொஞ்சம் எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து அந்த மாதிரி பக்கத்தில் ஒரு கரும்பு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்தது. இது உழவு ஓட்டி நாங்கள் மாட்டுக்காக பயிர் வச்சுருக்கோம். இந்த மாதிரி கஷ்டப்பட்டதுனால தான் இந்த பச்சை பசேன்னு செழுமையாக இருக்குது. நாங்கள் கஷ்டப்படலன்னா இந்த மாதிரி எதுவுமே வராது. எதுக்கு எந்த தொழிலும் சரி, எந்த பிஸ்னஸும் சரி, கண்டிப்பாக கஷ்டப்பட்டால் தான் அதுக்கு ஒரு பலன் உண்டு. என்னுடைய வாழ்க்கை வரலாறு இவ்வளோ தான். அதாவது 2024 என்னுடைய வாழ்க்கை வரலாறு பாதி சொல்லிட்டேன். ஏதோ அதுக்கு தேவையில்லாமல் ஏதாவது வள வள குல குலன்னு பேசியிருந்தால் I am sorry. உங்களுக்கும் ஏதாவது உங்களை வாழ்க்கை வரலாறு 2024 எப்படி போச்சுன்னு மறக்காமல் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உங்கள் 2024, அதாவது உங்கள் வாழ்க்கையில் அன்னைக்கு என்ன நடந்திருக்கு, அப்போல்லாம் நீங்கள் எப்படி என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கொஞ்சம் அப்படியே கீழே சைடில் என்ன எட்டி பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்தில் எங்கேயாவது மூலையில் இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனு, கன்ஃபார்ம் கண்டிப்பாக அமுத்திடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை எல்லாத்துக்குமே இந்த நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ்.